Welcome to studio news. Welcome. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காராம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அஹ், வேலுமணி, தங்கமணி எல்லாம் பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அது வந்து தென் மாவட்டங்களாக அமையிறனால பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணிலாம் கலந்துக்க மாட்டாங்கங்க. சும்மா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவர் அவர் ஆதரவோட தான் ஆலோசனை பண்ணிட்டாரு. ஆனால் டெல்லி ஒரு மேல அழுத்தம் கொடுத்துருக்காங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைச்சாகணுன்ற மாதிரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு இணக்கமாக இருக்கணும்னு சொல்கிறக்காண்டி தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அண்ணாமலை டம் வைக்க மாட்டாங்க, அவர் மத்திய அமைச்சராக்க போகிறாங்க, ராஜ்யசபா எம்பி ஆக்கி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்க மறுதாலோ, பாஜக கூட்டணிக்கு வரலன்னு சொன்னாலோ, அது மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல இடி மிகப்பெரிய வழக்கில் போய் முடியுன்றாங்க. இப்போ எப்படி ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த ஒரு சில வழக்கில் சிக்கி ஓடினாரு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆஹ், எடப்பாடி பழனிசாமி ஆதரவாக செயல்படவே இல்லை. அவர் கஷ்டப்பட்டு தான் வந்து பிடிச்சாங்க. மார்வேஸ்லாம் அலைஞ்சாரு, ரொம்ப கஷ்டப்பட்டார் திமுக நெருக்கடி கொடுக்கும்போது. எம்ஆர் விஜயபாஸ்கரும் அதே நிலப்பு தான். ஸோ சீனியர்களும் நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி இனி நம்பினா நம்மளுக்கு வந்து காலி பண்ணி விட்டுவாரு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ அவங்கெல்லாம் ஒரு பயத்தில் இருக்காங்க. ஸோ இப்போ இருக்க சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி நம்பி பிரயோஜனம் கிடையான்ற மாதிரி வந்து அஹ், நம்ம இந்த குட்கா வழக்கில் சிக்கினார்ல அந்த விஜயபாஸ்கரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இவங்கெல்லாம் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு அஸ்திரத்தை எடுக்க வாய்ப்பு இருக்கு, டெல்லிக்கு ஆதரவாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.